ஹலோ மக்களே, நம்ம எல்லாருக்கும் பல்லவர்கள் உருவாக்கிய மகாபலிபுரம் குடைவரை கோவில்கள் பத்தி நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஆனா மகாபலிபுரத்தை விட பழமையான அதே பல்லவர்களால் உருவாக்கப்பட்ட மகேந்திரவாடி ஒற்றைக்கல் குடைவரை கோவிலை நிறைய பேர் மறந்துட்டாங்க. இந்த குடைவரை கோயில் நம்ம ranipet மாவட்டத்துல பானாவரம் டு நெமிலி போற வழியில இருக்க மகேந்திரவாடி என்ற ஊர்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பல்லவ மன்னர்களில் மிக முக்கியமானவரான முதலாம் மகேந்திரவர்ம பல்லவர் தான் உருவாக்கி இருக்காரு. மிகப்பெரிய ஒற்றை பாறையை குடைந்து உருவாக்கப்பட்ட இந்த கோவிலை முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறைன்னு 3 பகுதிகளை அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டோட முதல் குடைவரை கோவிலான மண்டகப்பட்டு குடைவரை கோவிலோட சமகாலத்துல தான் இந்த ஒற்றைக்கல் குடைவரை கோயிலும் உருவாக்கப்பட்டதா வரலாற்று குறிப்புகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த குடைவரை கோயிலை இந்திய தொல்லியல் துறை சிறப்பா வேலிகள் அமைச்சு பாதுகாப்பா இதை பராமரிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி நமக்கு பக்கத்திலேயே இருக்க வரலாற்று தொன்மை வாய்ந்த இடங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. சோ நேரம் இருக்கிறவங்க மறக்காம குடும்பத்தோட இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த இடத்தை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனல்ல இருக்க முழு வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.